ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதில் pollachiயில் வந்து பெண்களுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை வந்து நடந்திருக்கு. அதுக்கான தண்டனை வந்து இன்றைக்கி தான் வந்து நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்காங்க. அந்த ஒன்பது பேருக்குமே வந்து ஆயுள் தண்டனை வழங்கியிருக்காங்க. இதே மாதிரி எந்த குற்ற குற்றம் நடந்திருந்தாலும் அதுக்கான தண்டனை உடனடியாக வழங்குங்கிறத வந்து நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஒன்பது எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கூட்டு பாலியல் பலாத்காரம் முன்னூத்தி எழுபத்தி ஆறு டி மற்றும் தொடர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததுக்காக முன்னூத்தி எழுபத்தி ஆறு ரெண்டு என் ஆகிய மேஜர் பிரிவுகளில் வந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. மற்றும் இதர சட்டப்பிரிவுகள் வந்து பத்து ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் என்று தனித்தனியாக வழங்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச தண்டனையாக ஒன்பது எதிரிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தால். பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமா மொத்தமா பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நீதிமன்றம் வந்து காம்பன்சேஷன் அவார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ
எங்கெல்லாம் அநீதி நடக்குதோ
அதுக்கு காரணமானவங்க யாரா இருந்தாலும்
அதுக்கு காரணமானவங்க யாரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும்
எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் அவங்களுக்கு சட்ட ரீதியாக தண்டனை கிடைத்தே தீரும்.
அவங்களுக்கு சட்ட ரீதியான தண்டனை கிடைச்சே தீரும்.
இந்த தீர்ப்பு கொடுத்த pollachi நீதிமன்றத்துக்கு ரொம்ப நன்றி.